அண்ணே உங்கள் ஆளுங்க இருக்காங்க, என்ன பண்ணாங்கன்னா ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்க, முருகனுக்கு மாலை போடுறாங்க, ஓம் சக்திக்கு மாலை போடுறாங்க, ஏன் வேளாங்கண்ணிக்கு மாலை போடுறாங்க, எல்லாத்துக்கும் மாலை போட போகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அது எப்படி? அதான் எங்களுக்கு சாதகமாக இருக்குது.
நீங்க என்ன சொல்லிட்டு வரீங்க? நாங்கள் மக்களுக்கு உதவி செய்வோம், காப்பாற்றுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வர்றீங்க.
அதெல்லாம் கெட்ட வார்த்தையில
அது மக்களுக்கு கெட்ட வார்த்தை. நீங்க பேச அதை பேசுற வர்றீங்க. ஓட்டுக்காக மக்களை பலி கொடுக்கலாமா?
சும்மா 200 நாங்கள் 200 ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து எங்களை கேட்காதீங்க, சரியா?
ம்.
Madurai க்குள்ளே நாங்கள் எல்லாமே பாய்மா இருக்க, நாங்கள் எல்லாமே ஒற்றுமையாக இருந்தோம். ஆனால் இவங்க இந்த புதுசாக வந்து ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இத்தனை வருஷமாக பாய்மார்கள் வந்து நம்ம கட்சியெல்லாம் ஒன்றா இருந்து அவங்க தான் நமக்கு ஒரு பக்கபலமாக இருந்து நமக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இந்த என்ன பண்ணிட்டாங்கன்னா, புதுசாக எல்லாருமே நம்ம கட்சி தான் சமூக நல்லெண்ண கட்சி தானே, அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள சொல்லி எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க போல். உடனே பாய்மார்கள் சேர்ந்து நம்ம இந்த சிக்கந்தர் மலை திருப்பரங்குன்றம் சொல்கிறாங்களே, அதுக்கு மேலே நம்ம சிக்கந்தர் மலை அங்கே வந்து போஸ்ட் அடித்து எல்லா மதத்தினரும் அனைவரும் வந்து சாமந்தி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நல்ல மனசோட. இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சில சங்கிகள்லாம் வந்துட்டாங்க, போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நியாயமா? அதெல்லாம் இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தால் அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்கள ரொம்ப ஒடுக்குறாங்க இவங்கெல்லாம் இருந்துக்கிட்டு.
நாங்கள் கொடுக்குறோமா?
என்ன நாங்கள் பேசி ஏன்னா உங்களை சொல்லணே,
யார் சொல்ற? ஆ,
உங்களே சொன்னேண்ணே,
வேற யார் சொன்னா?
நான் சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் பாட்டு வந்து தான் கேட்காதீங்க, சரியா? எவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் போய் பாருங்க, சரியா?
அதான் என்ன பிரச்சனை? மலை மேல என்ன பிரச்சனை?
மலை மேலே வந்து பாய் மேலாம் சேர்ந்து அவங்க சமூக இதுபடியே அவங்களோட மதத்து அடிப்படையில் வந்து அவங்க வந்து ஆடு கோழி வெட்டி சாப்பிடுன்றாங்க.
சரி, அது திருக்கோயில்.
உங்களுக்கு ஏன் உங்களுக்கு என்ன செய்யுது? உங்களுக்கு அங்கே செஞ்சா சரி, அந்த இத்தனை வருஷமாக சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்களா? அப்படிலாம் நீங்கள் உங்களுக்கு தெரியலையா? உங்களுக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அதாவது அப்படி கிடையாது.
ம்
வீட்டுக்குள்ள ஒரு 4 அறை இருக்குன்னா ஒவ்வொன்றும் ஒரு அறை.
ம் சரி.
படுக்கை அறை, காலைல காலைல போகிற அறை, சமையல் அறை, குளியல் அறை எல்லாம் இருக்குல்ல.
ம் குளியல் அறை, ம் பூஜை அறை, ஆ ஆமாம்.
அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றும் பண்ண முடியாது.
சரி.
பாத்ரூமில் போய் நீ சாப்பிடுவியா?
ஐயா
முடியாதுல்ல.
மாட்டேன் மாட்டேன்.
சமையல் அறையில் போய் போவியா?
சீ, அதெல்லாம் ஏன் போவாங்க?
மாற்றி பண்ணக்கூடாதுல்ல, தப்பு தானே அது.
பண்ணக்கூடாது, தப்பு தான். ஆமாம் ஆமாம்.
அதான் நான் கண்டிக்கிறோம்.
சரி
அதாவது மலையில வந்து கோயில் இருக்கு, காசி விஸ்வநாதன் கோயில் இருக்கு, கீழே முருகன் கோயில் இருக்கு.
சரி.
அந்த கோயில் 3000 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டினது.
ம் ம் பழமையான கோயில்ன்றீங்க.
பழமையான கோயில்.
சரி சரி
மினிமம் சொன்னா அது ஹிஸ்டரி எடுத்தா தெரியாது, ஏகப்பட்ட இன்னும் போகும், அதுக்கு முன்னாடி அதிகமாக தான் போகும்.
சரி.
மினிமம் 3000 வருஷம் தான் வச்சுக்க.
ம்
3000 வருஷம் ஆச்சு அந்த கோயில்.
ம்
இப்போ இவங்க வந்து படையெடுத்து வந்து ஒரு 800 வருஷம் தான் ஆகுது.
சரி.
800 வருஷத்துக்குள்ள தான் ஆகுது. அது எப்படி அது வக்ஃபு போர்டு சொந்தமான மலைன்னு வரும்?
அப்புக்கோடு சொந்தமானா அவங்க வந்த இடம்னா அவங்க சொந்தம். அவங்க வந்து ஆட்சி ஆண்டுருக்காங்களா?
ஆண்டுதாங்க சாமி, இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ
நீங்க மற்றபடி இந்த காடு கரை நிலத்தெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, ஏதோ போகணும்னு விட்டாச்சு.
ஆமாம்.
கோவில் இடத்த போய், கோவில் இருக்க மலையை போய் வக்ஃபு போர்டுக்கு சொந்தம்னு சொன்னா அது என்ன அர்த்தம்?
சரி, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அது வந்து அது என் கட்சிக்காரன் ஓவராக பேசணும், அதெல்லாம் நமக்கு தெரியாது.
தெரிஞ்சுக்கிட்டு பேசணும், தெரியாம பேசக்கூடாது.
சரி, இப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ உங்களால் வாய் பேசுறீங்களா? இதுக்கு கருத்து சொல்லும் போது நீ இரநூறு நாள் என்கிட்ட இல்லை, நீ சொல்ற கருத்தை சொல்ற கக்கு கருத்தை கக்குக்கு
அதானே பேச இந்த கருத்து தான் இதுக்கெல்லாம். ஐயோ, இப்படி மாட்டி விட்டு நம்ம சாகடிக்கிறாங்களே. அண்ணே, இதெல்லாம் நமக்கு தெரியாது.
விவரம் இல்லாமல் பேசக்கூடாது.
ஏன்னா நம்ம கட்சிக்காரங்க அது மாதிரி பேசுனாங்க, அதை நான் ஒளிஞ்சிருந்து கேட்டேன்.
ம்
அது எனக்கு ஏதோ அரசியல் போது காதில் விழுந்தா நம்ம ஒரு மனசு இவ்வளோ வச்சுக்கூடாது, ஒரு வீடியோவாக பேசுவோம் அப்படின்னு நான் பேசியிருந்தேன். நீங்கள் வந்து நீங்கள் வழக்கம் போல்.
ம் அதாவது ஒரு விஷயத்த நம்ம ஆராய்ஞ்சு பேசுறது தப்பு கிடையாது, அது சரியா பேசணும், ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
ஆ சரி. அப்போ வந்து சரி சரி. அண்ணே, உங்கள் ஆளுங்களும் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னா ஐயப்பனுக்கும் மாலை போடுறாங்க, முருகனுக்கும் மாலை போடுறாங்க, ஓம் சக்திக்கும் மாலை போடுறாங்க, ஏன் வேளாங்கண்ணிக்கு மாலை போடுறாங்க, எல்லாத்துக்கும் மாலை போட போகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. அது எப்படி? அதான் எங்களுக்கு சாதகமாக இருக்குது. நானும் மாலை போட்டு போகணும். சரி, நான் திமுக எனக்கு வந்து அதை பற்றி தெரியல.
அதாவது
சொல்லுங்கள்.
திமுக இந்துக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு இல்லை, சரியா?
ஆ சரி
இன்னைக்கு நிறையா பேர் வந்தாங்க கோயிலுக்கு, அதை எதிர்த்து இது மாதிரி பண்ற தப்புன்னு கண்டிக்க வந்தாங்க.
சரி. ஆ ம் சரி.
பிஜேபியிலேருந்து தான் வந்தாங்க, வேற வேற எந்த கட்சிக்காரனும் வரல, சரியா?
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அமைப்பு, இந்துக்கள் அமைப்புல வந்தாங்க, அது வழக்கமாக வர்றது.
ம் சரி.
கட்சின்னு பார்த்தா பிஜேபி தான் முன்னாடி நின்றுச்சு, வேற எந்த கட்சிக்காரங்களும் வரல.
கட்சி அவர் வந்து எச் ராஜா வந்து இப்போ இதுதானே இருக்கார் அவர். அவர் ஒன்றும் பொறுப்பு எதுவும் கிடையாதுல்ல?
இருந்தாலும் கட்சி சார்ந்தவர் தானே, கட்சி இல்லாமல் அவர் தெரியுமா வந்து நின்னார்ல.
தெரியாது.
அங்கே வந்த கூட்டம்லாம் யாரு?
சரி சரி.
பிஜேபி கூட்டம், சரியா?
பிஜேபி தான். பிஜேபி இந்துக்கள் அமைப்புக்காக வந்துருக்கீங்க.
இதே திமுகலையும் அதிமுகலேருந்து வந்து நின்னாங்களா யாராவது கோயிலுக்கு? கோயிலில் வந்து இது மாதிரி தப்பு நடக்குதுன்னு நின்னாங்களா?
கூட தமிழ் தமிழுங்கிறாங்க, தமிழ் கடவுளுக்கே வந்து நிற்க மாட்டாங்க.
அதை விட்டுப்பா, ரூட்டு போகாத, நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லு.
ஆ அதானே
திமுக, அதிமுக, மதிமுக இந்துக்கள் தானே வந்தாங்களா?
இந்துக்கள் தான், அல்லாமல் தமிழர்ன்றாங்க.
ஒரு நாள் வந்தாங்களா?
அது எப்படி வருவாங்க? அவங்க தானே செய்ய சொன்னது.
கோயிலுக்கு வந்து தப்பு நடக்குது, நான் அதுக்கு எதிர்த்து நிற்கிறேன், இது நடக்கிற தப்பு, இதை நான் கண்டிக்கிறேன்னு சொல்லி யாராவது வந்தாங்களா?
செய்ய சொன்னது அவங்க தானே, அப்படி வருவாங்க?
அது தலைமை செய்ய சொல்லுதுப்பா, அது நடக்குது எப்படி கட்சிக்குள்ள?
ஆ ஆ
நம்ம தலைவர் என்ன செஞ்சாலும் நம்ம செய்யணுமா? பிஜேபி அப்படி கிடையாது. தலைவர் தப்பு செஞ்சாலும் தொண்டர்கள் கேள்வி கேட்பாங்க, தொண்டரே தப்பு செஞ்சாலும் தலைவர் வந்து கண்டிப்பாரு, அதனால கட்சியோட உடனே நிற்கிறாரு.
எங்கெல்லாம் அதான் தெரியுது.
இதுதான் கட்சியோட அடிப்படை கட்டமைப்பு. அதை வந்து நீங்க நீக்குவீங்க, அடுத்த 2 நாள் சேர்த்துருவீங்க.
என் கட்சி அப்படியாது. நான் என் கட்சி அது கூட கிடையாது.
என்ன?
அதெல்லாம் சும்மா கண் துடைப்பு. ஏதாவது ஒன்று நாங்கள் இருந்தாலும் எங்களுக்கு வந்து டெய்லியும் கட்டான 200 வந்துடும்.
ம்
எங்கள் வேலை நாங்கள் பார்த்துட்டே இருப்போம். அங்கே இருந்தாலும் இல்லாட்டியும். ஆ
பாருங்க, நல்லபடியா வேலை பாருங்க, நல்ல வேலையா பாருங்க, ஆரோக்கியமானதா பாருங்க,
நல்ல வேலைன்னா
நல்லதை செய்யுங்கன்றேன். நீங்க செய்ய வேண்டிய செயல் நல்லதா செய்யுங்க.
அப்படின்னா அது செய்யற செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
நீங்க செய்யறத செய்யறீங்க, அதை நல்லதா செய்யுங்கன்னு சொல்றேன்.
ஆ அதான் நீங்கள் திருப்பரங்குன்றம் மலைன்றீங்க, நாங்கள் சிக்கந்தர் மலைன்றோம்.
நீங்க என்ன சொல்லிட்டு வர்றீங்க? நாங்க மக்களுக்கு உதவி செய்வோம், காப்பாற்றுவோம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் ஆட்சிக்கு வர்றீங்க.
அதெல்லாம் கெட்ட வார்த்தையில.
அது மக்களுக்கு கெட்ட வார்த்தை. நீங்க பேச அதை பேசுற வர்றீங்க.
ம் ஓ சரி,
ஓட்டு கேட்கும்போது என்ன செய்றீங்க? அது தரேன் தரேன்னு சொல்லி வர்றீங்க, அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க.
அதெல்லாம் வந்து சொல்லலாம்.
அது அடுத்த பக்கம், அது மூடி மறைச்சிடுறீங்க.
100 மடங்கு, 100 மடங்கு 100% 100 பக்கம் சொல்லுவோம், அதில் 20 25 செய்வோம், அவ்வளோதான் வருது.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது செஞ்சாதான் என்னன்னு கேட்குறேன் நான். ஏன்?
அதெல்லாம் ஒன்றிய அரசெல்லாம் அவ்வளோதான் தரலன்னு சொல்கிறாங்க. சரியா?
ம்.
சரி, நான் வந்து அதெல்லாம் பற்றி பேச வேணாம். சரி, இப்போ விடுங்க, நீங்கள் கிளம்புங்க, நான் கொஞ்சம் வேலை இருக்குது.
சரி, நான் கேட்ட கேள்வி பதிலே வரலையே.
என்ன கேட்டீங்க? மாடு சொல்லுங்கள், மறந்துட்டேன்.
இப்போ அந்த கோயில் யாருக்கு சொந்தம்?
சட்டப்படி பார்த்தா இந்துக்கள் சொந்தம். இது நம்ம கோர்ட்டில் போய் அதை கேஸ் போட்டு அது வந்து இந்துக்கள் சொந்தம், இந்துக்கள் மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. போய் விளக்கல சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனால் இவங்க வந்து இஸ்லாம்
இந்து அறநிலைத்துறை
அது சும்மா நாங்கள் வந்து அதெல்லாம் சொல்லக்கூடாது. விடுங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணுங்கிறத சொல்லுங்கள்.
அது ஏன் செய்ய விட மாட்டேங்குது? அதோட பொறுப்பு அதுக்கு தானே இருக்கு.
அவங்க நாங்கள் வந்து நீங்கள் வந்து ஓட்டு பிரித்து பிரித்து போடுவீங்க. அவங்க வந்து ஆதரிக்கிறாங்களே அந்த இஸ்லாமை, அவங்க வந்து லம்பாக வந்து போடுவாங்க, லம்பாக செய்வாங்க.
ம்.
அதனால அவங்க ஓட்டு பிரியாமல் இருக்கணும்னா அவங்களுக்கு வந்து பிரியமாக நடந்துக்கிறாங்க.
இனிமே நடக்கட்டும்பா. இது வந்து மதக்கலவரம் ஆக்கிடக்கூடாதுல்ல.
அது வந்து நம்ம சொல்ல முடியும், நம்மளும் ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம சும்மா 200, நாங்கள் 200 ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஓட்டுக்காக மக்களை பலி கொடுக்கலாமா?
அதை வந்து எங்களை கேட்காதீங்க, சரியா?
ம். அப்போ அதை பற்றி பேசக்கூடாதுல்ல.
சரி, இல்லைண்ணே, நீ இப்படி பேசினாதான் எங்களுக்கு 200 கிடைக்கும். அந்த போல மண்ணெண்ணி போடாதீங்க, நீ பாட்டு போடாதீங்க.
அதான் பாரி பேசுப்பா, நல்லா தான் பேசு.
நமக்கு நல்லது கெட்டலாம் தெரியாது, அங்கே சொல்கிறத அவங்க சொல்கிறோம், அவ்வளோதான். புரிஞ்சு போச்சா?
ம்.
சரியா?
எது உண்மையோ அதை பேசி பழகுங்க, சரியா?
சரி,
அதை கேட்டு பழகுங்க, அதை பேசி பழகுங்க.
அது நீங்கள் சொல்கிற உண்மைங்கிறது திருப்பரங்குன்றம் தான். அது வந்து யார் சொன்னது?
அதான் திருப்பரங்குன்றம் மலை தான், முருகன் மலை தான் அது.
ம் சரி சரி.
மேலே காசி விஸ்வநாதன் கோயில் இருக்குது, எல்லாமே இருக்குது. மக்கள் போயிட்டு வரதை குறைச்சிக்கிட்டாங்க. அது என்ன காரணங்கிறத அப்புறம் பார்ப்போம். அந்த கூட்டம் இல்லாத காரணத்தை பயன்படுத்தி உங்க மேலே ஏறி அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் பண்ணிட்டு கடைசியில் அது எங்களோடது அப்படின்னா, இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பையனை போட்டு சித்திரவதைப்படுத்தி இருந்தாங்க இந்த பிரசுக்காரங்களாம் சேர்ந்து. பிரசுக்காரன் கேட்க வேண்டிய கேள்வி அந்த பையன் கேட்டான்னு சொல்லி, நீ யாருன்னு.
அது எப்படி கேட்க முடியும்? ப்ரெஸ்ஸுக்காரங்க நாங்கள் எழுதி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா தான் அவங்க கேட்குறாங்க. நீங்கள் வந்து தனியாக வந்து கேட்டால் அப்போ எங்களுக்கு எரிச்சல் வருமா வராதா?
அதான்ப்பா கேட்குற உரிமை உங்க கையில் இருக்கு, நீங்கள் கேட்கல. அதனால அவன் கேட்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படுறோம்.
கேட்க முடியாதுங்க. அது எங்கள் 200 வாங்குறவன பிரச்சனைன்னு தெரியும் உங்களுக்கு. என்னங்க, நீங்கள் பாட்டு கேட்டு போயிடுவீங்க. ஏன் நாங்களாம் ஒன்றும் சொல்ல முடியல. சரி, சரி கிளம்புங்க.
அதான் வேற ஒன்றும் இல்லை. என்ன கிளம்பலாம்?
ம் நான் அதான் கிளம்புங்க, நான் கிளம்புறேன்.
என்ன கிளம்பலாம்ல? இன்னைக்கு கிளம்பலாம்ல?
இல்லை செல்லெல்லாம் என்னது?
இப்படி கிளப்பி விட்டு கிளப்பிட்டு தானே நீங்கள் எல்லாம் எங்கே எங்கே இருக்கீங்க.
சரி
நான் கிளம்ப மாட்டான், சரியா?
சரி, இங்கே இருங்க, நான் கிளம்புறேன். பாய், நம்ம தனியாக விட்றேன்.
இது நான் பிறந்த மண்ணு, இதை விட்டு நான் எங்கடா போறது?
சரி, நீங்கள் இங்கே இருங்க, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டா போயிட்டா தாராளம் போயிட்டு வா.
ஆமாம், நான் அமெரிக்காவுக்கு போகிறேன்.
எங்காலும்.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை 200 ரூபாய்.